அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து டெஸ்ட் 1 பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டோம். டெஸ்ட் 2க்கு வந்து என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். டெஸ்ட்டு 1 வந்து எழுதாதவங்க நீங்கள் ஸ்லோவானா கூட எழுதிட்டு வாங்க. கொடுக்கக்கூடிய ஷெட்யூலை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ டெஸ்ட் 2வில் பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன் படிக்கணும்னா, இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா 6th இருக்குது, 10th இருக்குது, 12th இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ சொல்கிற லெசன் எல்லாம் உங்கள்கிட்ட புக் இருந்தால் புக்கில் படிங்க, இல்லைனா ஒரு பிரச்சனையும் இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லா லெசனும் மெர்ஜ் பண்ணி பிடிஎஃப் கொடுத்துட்டேன். ஒரே பிடிஎஃப் தான், நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஷெடியூலை வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணுறதுக்கும் வீடியோஸ் வந்து கீழே கொடுத்துருக்கேன். பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுமே நம்ம வந்து வீடியோ பதிவாக வந்து கொடுக்க முடியாது. ஸோ டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து 6th, 10th, 12th 3 lesson நான் பிடிஎஃப் மெர்ஜ் பண்ணிட்டேன். நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு, அது 10th வந்து இருக்குது. மாநில அரசு 7th இருக்குது, 10th இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட் 2க்கான ஷெட்யூலுக்கான பிடிஎஃப் வந்து எல்லாமே மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிங்க, லைன் பை லைன் படிங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோடைய பேட்டர்னே மாறி போச்சு. கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து சரியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதனால் மறக்காமல் ஸ்கூல் புக்கில் தெளிவாக படிங்க. படிச்சுட்டு ரிவிஷனுக்கு நம்ம வீடியோஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து முதல் மூன்று டெஸ்ட்டு முடிஞ்சதுமே நம்ம வந்து ஒரு பிரேக் வந்து கொடுத்துடலாம். ஏன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து அந்த பிரேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்லோவாக படிச்சுட்டு வர்றவங்க அந்த பிரேக் டைமில் வந்து நீங்கள் அந்த ரிவிஷன் டைமில் நீங்கள் வந்து ஸ்பீடாக வந்து முடிச்சுட்டு ஃபோர்த்து ஷெட்யூலில் நீங்கள் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம போகும்போது ஒரு சின்ன வந்து ஒரு ஸ்லோ ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதனால் ஒரு வாரம் வந்து பிரேக் கொடுக்குறோம். அந்த பிரேக் எதுக்குன்னா ரிவிஷன் பண்ணாதவங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். படிச்சுட்டு ஸ்லோவாக வரவங்க படித்து முடிச்சுட்டு அடுத்த ஷெட்யூலை வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்கு வந்து வசதியாக வந்து இருக்கும். ஸோ டெஸ்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. தொடர்ந்து டெஸ்ட் வந்து போயிட்டே தான் வந்து இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.